திருமயம் அருகே உள்ள துளையானூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ ஊமை கருப்பர், ஸ்ரீ தொட்டுச்சி அம்மன், ஸ்ரீ இருவாயி அம்மன் ஆலயத்தில் பதினோராம் ஆண்டு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள துளையானூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ ஊமை கருப்பர், ஸ்ரீ தொட்டுச்சி அம்மன், ஸ்ரீ இருவாயி அம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி முதல் வாரத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டும் திருவிளக்கு பூஜை இன்று நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் திருவிளக்கு மந்திரம் ஓதி பூஜையை வழிநடத்தினர். பூஜையில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் பங்கேற்று விளக்கேற்றி வழிபட்டனர். திருவிளக்கு பூஜையையொட்டி சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பூஜைக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ செல்வ கணபதி மற்றும் பரிவார கோவில் திருவிளக்கு பூஜை விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஜெகதம்பிகே சர்வ சர்வகல்யாண ஸ்ரீ கணேசம் நமாமி. கமுதவர்ண மூலக்ஷ்மி பிரசன்ன மதகஜ முக்தியம் சங்கரே கருணைத்தோ அவையவர மாஜி யஜ்ஞ சூத்திரம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சர்வே சர்வலோகானாம் பீஜஜேவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே. அஞ்சு கவனம் கட்டிக்கோ. ஹரி ஓம். சிவ சிவ சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம். அதோ போட்டுருக்கோம். விநாயகர் பாதத்தில் விட்டுருங்க. கந்தத்வாராம் திராதஸ்யா விட்ட விட்டாங்கிருஷினே ஈஸ்வரிகம் சர்வபூதானாம் சந்திராம் லகிம் ஜாத்தவேதோ மகாமா ஹரித்ரா சுமதிமர்ப்பாமி வெங்கேசா யமுனச்சைவா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்துகாவி.